ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் SIMMAA பேசுகிறேன். அதான் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமையோட பலனை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அதாவது இந்த வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய கமெண்ட்ஸை தயவு செஞ்சு கீழே போடுங்க. ஏன்னா ஒரு வண்டி ஓடுறதுக்கு பெட்ரோல் எவ்வளோ முக்கியமோ, இந்த மாதிரி வீடியோ போடுற எங்களுக்கு கமெண்ட்ஸ் தான் ரொம்ப முக்கியம். கமெண்ட்ஸ் நிறைய பேர் போட போட தான் நிறைய இந்த மாதிரி வீடியோ போடணும் அப்படின்ற ஆர்வமே ஏற்படும். ஒரு வீடியோ சூப்பராக எடுத்து போட்டு கமெண்ட்ஸும் யாரும் போடல, பெருசாக கண்டுக்கல அப்படின்னா நம்மளுக்கே போர் அடிச்சிடும், எதுக்கு இந்த மாதிரி வீடியோ போட்டுட்டு அந்த மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சரி கமெண்ட்ஸ் போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே எப்படி பார்த்தாலும் சரி ஒரு கிழமையில பிறந்து தான் இருக்க போகிறீங்க. ஸோ அதனால் நான் சொல்கிற விஷயங்கள் எந்த லெவலுக்கு கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக போடுங்க. இது உங்களுக்கும் பாருங்கள், உங்கள் கூட பிறந்தவங்க இருப்பாங்க, உங்கள் அப்பா அம்மாவும் இருப்பாங்க, அவங்களுக்கும் எந்த லெவலுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு கீழே கண்டிப்பாக போடுங்க. இது நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டாக இருக்கணுன்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இது ஜஸ்ட் கிழமையை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன ஜாதகத்தெல்லாம் உட்காந்து பார்க்கல. ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் இருக்கும். உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்னம், தசாபுத்தி, அதுக்கேற்ற மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்கும். ஆனால் இது ஒரு சில விஷயங்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகும். ஸோ அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒருத்தர் பிறக்கிறாருங்க, எப்படி இருப்பார் அப்படின்னா ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஆளாக இருப்பார். எப்பயும் ஏதாவது சுறுசுறுப்பாக இருப்பார், ரொம்ப ஏதாவது ஆக்டிவாக இருப்பார், ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும், சும்மாவே உட்கார முடியாது. ஒரு குழந்தை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை பிறந்த குழந்தை இருக்குது அப்படின்னா சும்மாவே உட்காராது, ஏதாவது சேட்டை பண்ணிகிட்டே இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதே நேரத்தில் கொஞ்சம் டென்ஷன் பார்ட்டி தான். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் ஓவராக டென்ஷன் ஆகிறவங்க எல்லாம் இவங்க தான். தலையில் வந்து ரொம்ப சூடாயிடுவாங்க. ஸோ அதனால சூடாச்சுனாலே டென்ஷன் தான். டென்ஷன் அதிகமாச்சுன்னா முடி கொட்டும். ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அதிகமான பேருக்கு முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது காரணம் என்னன்னா ஓவர் டென்ஷன் தான், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஓவர் டென்ஷன் ஆகுறது இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இவங்களோட வாழ்க்கையில் ஒரு முக்கியமான பேட்டர்ன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பா. அப்பாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்பா எதை சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, இல்லை அப்பா சொல்றது மட்டும்தான் வேத வாக்கு. இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம்ஸ். ஒரு சிலர் சுத்தமாக அப்பா சொல்றதை மதிக்கவே மாட்டாங்க, இன்னொருத்தர் அப்பா சொல்றதை மட்டும்தான் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டகரி. இதுல இன்னொரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயம் நடக்கும். அப்பா எது பண்ணாலுமே இவங்களுக்கு பயன்படாது, யூஸ் ஆகாது. அதாவது அப்பா நல்லவர் தான், தப்பு சொல்ல முடியாது. ஆனா இவர் நல்லா இருக்கணும்னு நினைச்ச அப்பா என்ன பண்ணாலுமே அது இவருக்கு யூஸ் ஆகுமா அப்படின்னா யூஸே ஆகாது. இவர் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு ஒரு காலேஜ் ஒரு டிகிரி எல்லாம் அப்பா சேர்த்து விட்றாரு. அந்த டிகிரி முடிச்சுட்டு நல்ல வேலை கிடைக்குமா அப்படின்னா பெருசாக கிடைக்காது. அதுக்கப்புறம் இவர் வேற ஏதாவது டிகிரி முடிச்சுட்டு போனாதான் நாலு காசு சம்பாதிக்கவே முடியும். ஸோ அந்த மாதிரி இருக்கு. இவர் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அப்பா ஊர்ல ஒரு நல்ல வீடு கட்டி வச்சிருக்கு. ஆனா ஏதோ ஒரு காரணத்தால அந்த வீட்டில் போய் இவரால் உட்காரவே முடியாது. ஸோ அப்பா கட்டின வீடு ஒரு ஒரு இடத்துல இருக்கும், இவர் வீடு வேற இடத்துல வேற எங்கேயாவது வேலை பார்த்துட்டு வெளியூர்ல இருப்பார். அந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அப்பா வந்து ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாரு. இந்த கல்யாணம் வந்து தண்டனைக்கா தான் முடிஞ்சுது, படாத பாடு பட்டுட்டு இருப்பார். ஸோ அந்த மாதிரிலாம் போகும். இன்னொரு பேட்டர்னும் இருக்கு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா அப்பா கூட இவர் ஒரே வீட்டில் இருக்கிற வரைக்கும் இவர் ஒண்ணுமே இல்லை. பக்கத்து தெருவுக்கு போனாலும் இவரை தெரியாது. யார் இது, நீங்க முனுசாமி பையன் தானே அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர இந்த ஆள் பேர் வெளியில வரவே வராது. அம்மா உன் பேர் என்ன, நீ என்ன பண்ற அப்படின்னு கேட்குற லெவலுக்கு தான் இருக்கு. ஆனா ஒன்ஸ் அப்பாவை விட்டு வெளியில வந்துட்டார். இப்போ அப்பாவை விட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில வந்துட்டார். இப்போ கோயம்புத்தூர்காரரு, அவர் கோயம்புத்தூர்ல அப்பா அம்மா வீட்டை விட்டுட்டு இவர் சென்னையில வந்து வேலையை பார்க்குறாரு. ஸோ கோயம்புத்தூரை விட்டு வெளியில வந்துட்டார் அப்படின்னா இவர் லைஃப் பெரிய லெவல்ல முன்னேற்றம் அடைய ஆரம்பிக்கும். அப்பா கூட இருக்கிற வரைக்கும் ஜீரோல இருப்பார். அப்பா விட்டு வெளியில வந்ததுக்கப்புறம் ஹீரோ ஆயிடுவார். அதுதான் விஷயம். ஸோ இந்த ஒரு பேட்டர்ன் ஃபாலோ பண்ணுவாங்க சில பேருக்கு. ஸோ இந்த விஷயங்கள் தான் சூரியனுடைய சம்பந்தம் பெற்ற குறிப்பா ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவங்களுக்கு விஷயம். ஸோ இது எந்த லெவலுக்கு கரெக்டுன்னு போடும். அடுத்தது திங்கக்கிழமை. திங்கக்கிழமை பிறந்தவங்க என்ன, ரொம்ப எமோஷனல்னால ஆளு, பாசமானவங்க, தாய் பாசம் அதிகம் உடையவங்க. அம்மா புள்ள எது எடுத்தாலும் அம்மா சொல்றது தாங்க. பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி அம்மா சொல்றது தான் முதல்ல. வேத வாக்கியம் அம்மா தான். அம்மா என்ன சொன்னாலும் கேட்பாங்க. மோஸ்ட்லி அந்த மாதிரி கேட்டகரி இருக்கும். ஆனா இதுல பெண்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்மா கூட அப்பப்போ முட்டிக்கும். ஆண்கள் வந்து எது இருந்தாலும் அம்மா கூட ஒத்து போயிடும். ஆனா இதே திங்கக்கிழமை பொண்ணு பிறக்குது அப்படின்னா அம்மா கூட எப்போ பார்த்தாலும் டண்டனாக்கா தான், கொஞ்சம் முட்டிக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி. ஆனால் ரொம்ப எமோஷ்னலான ஆள். சில பேருக்கு சொல்லுவாங்களே, ஏதாவது சாதாரண விஷயம் சொன்னாலே சொன்னதுக்கெல்லாம் கண்ணுல இருந்து குடம் குடமா தண்ணி வருது அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இந்த கேட்டகரி தான். ஸோ சாதாரண விஷயத்துக்கெல்லாம் ரொம்ப எமோஷ்னல் ஆகிறது அதெல்லாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான எமோஷ்னலான பீப்புள். அதே மாதிரி மைண்ட் வேவரிங்னஸ் அதிகம் இருக்கும். இவங்க காலைல இருக்கிற மாதிரி மத்தியானம் இருக்க மாட்டாங்க, மத்தியானம் இருக்கிற மாதிரி சாயங்காலம் இருக்க மாட்டாங்க. அப்பப்போ மூடு மாறிக்கிட்டே இருக்கும். காலைல வந்து ஒன்று சொல்லுவாங்க, நான் வந்து இந்த பிஸ்னஸ் பண்ண போறேன், நான் பெரிய லா பெரிய ஆயிட்டு போறேன் அப்படின்னுவாங்க. ரெண்டு நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் எல்லாம் எவன் பண்ணிட்டு நான் வேலைக்கு போக போறேன் அப்படின்னுவாங்க. ஏன்டா ரெண்டு நாள் முன்னாடி தான்டா பிஸ்னஸ் பண்ண போறேன்னு, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் வேலைக்கு போறேன்னு. ஒரு ரெண்டு நாள் இன்னொரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்து வேலைக்கெல்லாம் போக முடியாது, நான் இந்த பிஸ்னஸ் பண்ண போறேன். முன்னாடி ஒரு பிஸ்னஸ் சொல்லுவாங்க, நான் கொரியர் ஆஃபீஸ் ஆரம்பிக்க போறேன் அப்படின்வாங்க. இப்போ வந்து சொல்லுவாங்க, இல்லை இல்லை அதெல்லாம் வேலைக்கு ஆகாது, நான் கேமரா எடுத்துட்டு ஒரு யூடியூப்ல வந்து விளாகர் ஆக போறேன், ஃபுட் ரிவ்யூ எல்லாம் பண்ண போறேன், தெரு தெருவா போய் சாப்பாடு சாப்பிட்டுட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ண போறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மைண்ட் வேவ்லினஸ் நிறைய இருக்கும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாப்பாட்டு பிரியர்கள் எப்போ பார்த்தாலும் எந்த ஊருக்கு போனாலும் இந்த ஊர்ல இந்த ஹோட்டல் இருக்கு, இந்த இடத்துல இந்த சாப்பாடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லிஸ்ட் வச்சிருப்பாங்க. சாப்பாட்டு பிரியர்கள் எப்பயும் ஏதாவது நல்ல விருந்து சாப்பிடணும் அப்படின்ற தன்மைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் திங்கக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்க தைரியசாலி, வீரியசாலி, எதுவாக இருந்தாலும் சரி தைரியமா ஃபேஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தைரியம் இருக்கும். போட்டிக்குன்னா முதல் ஆளாக போய் நிற்பாங்க. அந்த போட்டியில ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ அது ஜாதகத்தை பொறுத்து தான் இருக்கு. ஆனா அந்த தைரியம் இருக்கும். எதுவாக இருந்தாலும் சரி போல்டா ஃபேஸ் பண்ணிடலாம்ப்பா, பார்த்துக்கலாம், ஒரு கை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவாக இருந்தாலும் முன்னாடி வந்து நிற்பாங்க. இவங்க உடல் பலத்துக்கு கொஞ்சம் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. இந்த ஜிம்முக்கு போகிறது, எக்ஸசைஸ் பண்ணுறது, karate class, kung fu class, martial arts போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணுறது, தம்பிள்ஸு தூக்குறது, அதெல்லாம் இவங்க தான். ஸோ ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உடலுக்கு கொஞ்சம் அதிகமான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கும். அதே நேரத்தில் கோவக்காரங்க, முன்கோபி, சட்டு சட்டுன்னு கோவம் வரும், இயல்பு தான், அவங்களோட நேச்சரே அதுதான். டக்கு டக்குன்னு ரத்தம் சூடாயிடும். கொஞ்சம் லைட்டாக தட்டி விட்டீங்கனாலே போதும், சண்டைக்கு கிளம்பிடுவாங்க. சண்டை போடுறதுக்கு யார் வரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்றவங்க இவங்க தான். விட்ட வர சண்டை சண்டையை விடவே மாட்டாங்க. இவங்களை கூட்டு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சின்ன சண்டையை பெரிய சண்டையாக்கி விட்டுருவாங்க. சமாதானம் பேசலாம்ப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி கூட கூட்டு போனீங்கன்னா ஒரு சின்ன சண்டையை பெரிய சண்டையாக்கி விட்டுருவாங்க, பரம்பரை சண்டையாக்கி விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி எதுக்கு எடுத்தாலும் இந்த சண்டை, வீரியம், தைரியம் இதெல்லாம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு தான் உடம்புல வெட்டு காயங்களும் கொஞ்சம் அதிகம் இருக்கும். அது சில பேருக்கு பார்த்த உடனே தெரியும், முகத்துல வந்து ஒரு லைட்டா வெட்டு காயம் இருக்கு, புருவத்துல இருக்கு, கண்ணுக்கு கீழே மூக்குக்கு கீழே லைட்டா வந்து கொஞ்சம் ஒரு காயம் இருக்கு, ஒரு தழும்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு வந்து எப்ப பார்த்தாலும் ஏதாவது அடிபட்டுட்டே இருக்கும். வண்டியில போனேன் அடிபட்டுது, அங்க ஃபுட்பால் விளையாட போனேன் அங்க அடிபட்டுது, இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரிஸு, வண்டியில் போகும்போது அடிபடுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இவங்களுக்கு தான் நடக்கும். ஸோ இதுதான் செவ்வாய்க்கிழமை பிறந்தவங்களோட விஷயம். அதுக்கடுத்தது புதன்கிழமை. புதன்கிழமை பிறந்தவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல புத்திசாலி. அவங்களுக்கு தெரியாத விஷயமே இருக்காது. நீங்க ஒரு பத்து விஷயத்தை பத்தி கேட்டீங்கன்னா பத்து விஷயத்தை பத்தியும் புட்டு புட்டு வைப்பாங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜாக் ஆஃப் ஆல் ட்ரேட்னா அவங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையுமே தெரியாதுன்னு இருக்காது, வாயில இருந்து வார்த்தையே வராது, எல்லா விஷயமும் தெரியும். ஆனா எல்லாத்துலயுமே உருப்படியா இருக்காங்கன்னா ஒன்னுத்துலயும் உருப்படியா இருக்க மாட்டாங்க. இது எப்படின்னா, கொஞ்ச நாள் வந்து டான்ஸ் ஆடணும்னு இன்ட்ரெஸ்ட் வரும், நான் டான்ஸ் கிளாஸ் போறேன் அப்படின்னு வாங்கி, சரி டான்ஸ் கிளாஸ்ல போய் வீட்டுல போய் சேர்த்து விட்டாங்கன்னா போவாங்க, கொஞ்ச நாள் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க. கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு டச் வரும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. ஒரு ஆறு மாசத்துல அவங்களே விட்டுருவாங்க. அதுக்கப்புறமேட்டு நான் பாட்டு பாட போறேன்னு வாங்க. சரி அதுக்கு ஒரு கிளாஸ்ல சேர்த்து விட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா அந்த ஸ்ருதி எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் பாட்டு நல்லா வரும்போது கொஞ்சம் பிக்கப் ஆகும்போது எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, இது பாட்டு வேண்டாம், நான் கராத்தே கிளாஸ் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அப்புறம் கராத்தே கிளாஸ், இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் சுத்தி சுத்தி கத்துப்பாங்க. ஆனா எதையுமே உருப்படியா கத்துக்க மாட்டாங்க. ஸோ இவங்க தான். ஸோ அதே மாதிரி தான் நாலேஜ் எல்லா விஷயத்துலையும் சரௌண்டிங்ல இருக்கும். ஆனா எல்லாமே அந்த ஒரு லெவலுக்கு மேலே போகுதா அப்படின்னா கிடையாது, ஒரு லெவலோட நின்றுடும். அது ஒரு விஷயம். படிப்புக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் செலுத்துவாங்க. நிறைய டிகிரி வாங்கணும், நான் யூஜி பண்ணணும், பிஜி பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்பயுமே புக்கும் கையுமா சுத்துறவங்க இவங்க தான். அது மட்டும் இல்லை, எப்பயுமே யா எப்போ பார்த்தாலும் சரி ஏதாவது நம்ம கேங்கில் ஒருத்தர் இருப்பார். இப்போ என்ன பண்ற அப்படின்னா அந்த பொண்ணை லவ் பண்றேன்னு. சரி ரெண்டு வருஷம் முன்னாடி வேற ஒரு பொண்ணை லவ் பண்ணி ஆமா அது பிரேக்கப் ஆயிடுச்சு. இது இதே நபர்கிட்ட இன்னும் ரெண்டு வருஷம் போய் கேட்டாலும் நீ என்ன பண்ற அப்படின்னா இன்னொரு பொண்ணை லவ் பண்ற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எப்பயுமே லவ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது பையனா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி. இந்த புதன்கிழமை பிறக்கிறவங்க காதல் வந்து ஈஸியா இவங்க காதலை போறாங்க தேடி போறாங்களா, காதல் இவங்களை தேடி வருதா ஒன்றும் புரியாது. ஆனா எப்பயுமே ஏதாவது லவ் அப்பப்போ வந்துட்டு தான் இருக்கும். ஸோ அது வந்து கொஞ்சம் அவங்களோட நேச்சர்லேயே உருவான விஷயம். ஸோ அது ஸோ இவங்களுக்கும் கொஞ்சம் ஒரு லெவலுக்கு மைண்ட் வேவரிங்னஸ் இருக்க தான் செய்யும். இவங்களுக்கு கேரக்டரே ஒரு டபுள் கேரக்டர். இந்த நேரத்துல இவங்க இப்படி தான் நடந்துப்பாங்க அப்படின்னு உறுதியா சொல்லவே முடியாது. நம்ம சொல்லுவோம்ல, இப்போ சில பேர் வந்து கேரக்டர் ஈஸியா கெஸ் பண்ண முடியும். இவனை வந்து அவன் திட்டிட்டான் அப்படின்னா இவன் ரொம்ப ரோஷக்காரன், வந்து அடிக்க கிளம்பிடுவான், சண்டைக்கு கிளம்பிடுவான் அப்படின்னு சொல்லுவோம். இன்னொருத்தனை திட்டினான்னா அவன் வந்து சாஃப்டான டைப், அவன்லாம் பெருசா இதை கண்டுக்க மாட்டான், அவன் வேலையை பார்ப்பான் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இவங்க இந்த புதன்கிழமை பிறந்தவங்க எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவாங்கன்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு சின்னதா லைட்டா ஏதோ திட்டான்ப்பா ரோட்ல அப்படின்னா இவன் பெருசா கண்டுக்க மாட்டான் அப்படின்னு நினைக்கும் போது சண்டைக்கு இறங்கிடுவான். பெரிய பிரச்சனையா இருக்கும், அசிங்க அசிங்கமா திட்டுவாங்க. ஐயோ இவன் ரொம்ப ரோஷக்காரன், உடனே போய் சண்டையில குதிச்சிருவான் அப்படின்னு அப்போ சைலண்டா வந்துருவாங்க. ஸோ எப்போ எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு கூட இருக்கிறவங்களுக்கு ஒண்ணுமே புரியாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு நேச்சர்ல இருப்பாங்க. இவங்களுக்கு பிஸ்னஸ்ல மட்டும் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். அதாவது வேலைக்கு போனாலும் சரி பிஸ்னஸ் பண்ணாலும் சரி உருப்படியா ஒரு இதுல அப்பயும் இருக்க மாட்டாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்துருக்கோம், ஒருத்தன் நல்ல வேலையில இருப்பான், காலைல போயிட்டு சாயங்காலம் தான் வருவான், டைட்டாக வேலை இருக்கும். ஆனால் அப்பயும் நான் பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது பார்ட் டைம்ல நான் ஏதாவது கடை ஆரம்பிக்கிறேன், அந்த பிஸ்னஸ் பண்ணுறேன், இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸ் வந்துடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபுல் டைம் வேலை இருந்தால் கூட பார்ட் டைமாவது நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் பண்ணுவேன் அப்படின்னு அடம் பிடிக்கிறவங்கலாம் இந்த கேஸ் தான். ஸோ அப்போ வந்து பிஸ்னஸில் கொஞ்சம் நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் புதன்கிழமை பிறந்தவங்க. வியாழக்கிழமை பிறந்தவங்க நல்ல புத்திசாலி, சாஃப்டானவங்க, எல்லாரு கூடயும் அரவணைச்சு போகக்கூடியவங்க. வயசு ஏற ஏற உடம்புல வெயிட் ஏறிட்டே போகும். இவங்க எக்ஸசைஸ் கொஞ்சம் பண்ணணும், ஆனால் பண்ணவே மாட்டாங்க. வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா வருஷம் போக போக ஈஸியாக ஏறுதுன்னா அது இவங்களுக்கு தான். ஸோ அந்த மாதிரி அதே மாதிரி இவங்களுக்கும் கொஞ்சம் முடி கொட்டும். அது குறிப்பாக ஃப்ரண்ட்ல அதிகமாக முடி கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பேசுறதே எல்லாருக்கிட்டையும் அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் பேசுவாங்க. ரொம்ப நல்லவங்கப்பா இவர், இவரா ஐயோ ஐயோ இங்கே கூப்பிட்டு வந்துட்டு ஓவரா அட்வைஸ் பண்ணி ஹிம்சை பண்ணுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்களாம் எல்லாருக்கும் மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது, கைடன்ஸ் கொடுக்கறது, இதுக்கெல்லாம் எப்பயுமே அவங்களுக்கு பிடிக்கும். அதே மாதிரி மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ், வாத்தியார். டீச்சர்னா இது மட்டும் கிடையாது, ஸ்கூல்ல டீச் பண்றது, காலேஜ் டீச்சர் மட்டும் கிடையாது. ஏதாவது விஷயம் கற்றுக் கொடுக்குறவங்க, யாராவது ஒருத்தர் ஜோசியம் கற்றுக் கொடுக்குறாரு, இல்லை ஒரு ஜிம்மில் வந்து ஜிம் ட்ரெயினர் இருக்காரு, இல்லை ஐடியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயினர் இருக்காரு, ஒரு கராத்தே மாஸ்டர் இருக்காரு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தையை கற்றுக் கொடுக்குறவர் யாரு அப்படின்னா இதெல்லாம் இந்த வியாழக்கிழமை பிறந்தவங்க தான். அவங்க நேச்சுரலாகவே ஏதாவது நாலு பேருக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணும் அப்படின்ற தன்மை இருக்கும். அவங்க அந்த ப்ரொஃபஷன் இருக்கணும்னு அவசியம் கூட கிடையாது. அவங்க சம்மந்தமே இல்லாமல் ப்ரொஃபஷன் இருக்கும். ஒருத்தர் ஐடியில் வேலை பார்ப்பார், அவருக்கு சம்மந்தமே இருக்காது. அவர் வந்து வேற ஏதாவது விஷயம் கற்றுக்கிட்டு அதை நாலு பேருக்கு பாட்டு சொல்லி கொடுக்கும். ஐடிக்கும் பாட்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. ஆனால் அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு கற்றுக்கிட்டு அதை ஒரு நாலு பேருக்கு கிளாஸ் எடுத்துட்டு உட்காந்து. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நாலு பேருக்கு ஏதாவது சொல்லி கொடுக்கும்போது மன திருப்தி இவங்களுக்கே உண்டு, வந்துடும் பேசிக்காக. ஸோ இந்த மாதிரி தான் கொஞ்சம் வியாழக்கிழமை பிறந்தவங்க இருப்பாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க ரொம்ப அதிர்ஷ்டசாலி தான். அவங்க எப்படி லைஃப்ல எவ்வளோ ஜீரோலேருந்து வந்தாலும் சரி, கொஞ்சம் வயசு ஏற ஏற ஒரு ஸ்டேஜுக்கு மேலே பொருளாதாரம் உயர்ந்துடும். இது குறிப்பாக ஆணாக இருந்தாங்கன்னா கல்யாணம் ஆனதுக்கப்புறம் லைஃப் பெ மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி அடையும். ஃபினான்ஷியலி நல்ல இம்ப்ரூவ்மெண்ட். எல்லாருக்கூடயும் நல்லா சாஃப்டாக பேசக்கூடியவங்க. ஆண்களை விட இவங்களுக்கு, அதாவது இவங்களை வந்து பெண்களுக்கு அதிகமாக பிடிக்கும். இவர் வந்து ஆண் தான், ஆனாலும் நிறைய பேர் பெண்கள் வந்து இவரை பிடிக்கும். ஏன்னா இவர் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நல்லா சாஃப்டாக பேசுறாரு, நல்லா பேசுறாரு, கண்ணியமானவர், நல்ல ஒரு ஒழுக்க சீலர் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கேரக்டர்ல தெரிவாங்க. ஸோ அதனால பெண்களும் வந்து இவர் மேலே ஈர்க்கப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நேச்சர், ரைட். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு ஒரு சக்தி இருக்கு. என்னன்னா இன்பில்ட்டாவே இருக்கும். என்ன விஷயம்னா, ஒருத்தருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னா அந்த பிரச்சனை என்ன, அதற்குண்டான சொல்யூஷன் என்ன, கைடன்ஸ் என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு டிஃபால்ட்டாவே தெரியும். சில பேருக்கு நம்ம ஒரு பிரச்சனை இருக்குடா எனக்கு ஹெல்ப் பண்ணு அப்படின்னு கேட்டால் கூட ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. சில பேருக்கு நீங்க ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சதுனாலே போதும், அவங்களே வாண்டடா வந்து என்ன என்ன வேணும், நான் ஏதாவது பண்ணவா, காசு ஏதாவது வேணுமா, கொடுக்கவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாண்டடா வந்து ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல, அது எல்லாமே இந்த வெள்ளிக்கிழமையில பிறந்தவங்க தான். ஸோ அந்த லெவலுக்கு மனசு வந்து விசாலமா இருக்கும். எல்லாரு கூடயும் அவங்கள பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எல்லா உயிரினத்தையும் சமமா பார்ப்பாங்க. அது சில பேர் பார்த்துருப்பீங்க, அவங்க நாய்க்கு ஏதாவது பிஸ்கெட் வாங்கி வைக்கிறது, மாடியில போய் காக்காவுக்கு வந்து தண்ணி வைக்கிறது, இது வைக்கிறது, பூனைக்கு வந்து பூனை ஏதாவது வீட்டு பக்கம் வந்ததுன்னா அதுக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் உட்காந்து பொறுமையா பண்ணுவாங்க இல்ல. இதெல்லாம் எந்த கேட்டகரினா இந்த வெள்ளிக்கிழமை பிறக்கிறவங்க தான். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள், சோசியல் சர்வீஸு, எல்லாரையும் சமமா பார்க்கறது, இந்த மாதிரி கேட்டகரியில எல்லாம் இவங்க வந்துருவாங்க வெள்ளி. அதுக்கப்புறம் சனிக்கிழமை. சனிக்கிழமை பொறுத்தர் பிறந்துட்டார் எப்படி இருப்பார் அப்படின்னா உண்மையிலேயே கடுமையான உழைப்பாளியா இருப்பார். இதுல ரெண்டு கேட்டகரி இருக்கு, ரெண்டுமே எக்ஸ்ட்ரீம் தான். ஒண்ணு கடுமையான உழைப்பாளியா இருப்பார், இல்ல ரொம்ப சோம்பேறியா இருக்கு. இந்த ரெண்டுத்துல ஒண்ணு வந்துடும். ஒருத்தர் எப்படின்னா காலைல எட்டு மணில இருந்து ராத்திரி எட்டு மணி இல்ல பத்து மணி வரைக்கும் வேலை கொடுத்தாலும் சளைக்காம செய்வார். இன்னொருத்தர் காலைல எட்டு மணிக்கு வேலைங்க அப்படின்னா இன்னைக்கு காலைல எதுக்கு, சாயங்காலம் பண்ணலாமே, நாளைக்கு பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி போடுவார். ஸோ அந்த மாதிரி நேச்சர். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை பிறந்தவங்க காலைல எழுந்திருக்கிறதுக்கே ரொம்ப படாத பாடுபடுவாங்க. அவங்கள காலைல எழுப்பி விடுறதே அவங்க வீட்டில் இருக்கிற அம்மாவுக்கு பெரிய வேலையா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாகவே இருக்கும். இவங்களுக்கு தான் அப்பப்போ வந்து உடம்புலையும் சரி மனசுலையும் சரி கொஞ்சம் ஏதாவது ஒரு சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவலை இருக்கும். அதாவது இது சாதாரண விஷயம் இருக்கும், ஆனா இவங்களே அது ஒரு மாதிரி நினைச்சிட்டு இவங்களே டிப்ரெஷன் ஆகிறது, ஸ்ட்ரெஸ்ஸுக்கு போகிறது, அதெல்லாம் இவங்களுக்கு தான் சாதாரண விஷயம், ஒண்ணுமே இல்லை. இப்போ வந்து ஒரு குழந்தை பிறக்குது வீட்டில், வீட்டில் ஒரு பொன் குழந்தை பிறக்குதுங்க. பொன் குழந்தை பிறந்ததுனாலே இவங்க டிப்ரெஷன் போயிடும். ஏன்? பொண்ணுக்கு நாளுக்கா சேர்த்து வைக்கணும், பணம் வரணும், பணம் இல்லை என்கிட்ட, இது கல்யாணம் பண்ணணும், படிக்க வைக்கணும், மேல் படிப்பு படிக்கணும், அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் பணம் வேணும், என்கிட்ட ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருப்பாங்க. ஏன்டா குழந்தைக்கு இன்னும் ஆறு மாசம் கூட ஆகல பிறந்து, அதுக்குள்ள நீ ஏன் இவ்வளோ யோசிக்கிற, இவ்வளோ கவலைப்படுற அப்படின்னா, இல்லை இல்லை இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயத்த போட்டு கூட குழப்பிக்கிட்டு வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு வருத்தப்படுறதே கேரக்டர்ல கலந்துருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயம் தான். ஸோ அதனால எவ்வளோ பெரிய விஷயம் கிடைச்சாலும் சரி, திருப்தியா இருக்காங்களா, சந்தோஷமா ஜாலியா இருக்காங்களான்னா அது ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது, ஜாலியாகவே இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி நினைச்சிட்டு இவங்களே ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு உட்காந்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டகரி தான் மோஸ்ட்லி இந்த சனிக்கிழமையில பிறந்தவங்க இருக்காங்க. ஸோ இதுதான் விஷயம். ஸோ இது எந்த லெவலுக்கு கரெக்டாக இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸ்ல போடுங்க. சரியா? Thank you friends.